சோழவந்தானில் மத்திய அரசை கண்டித்து ரயில் மறியல் முயற்சி ஐம்பத்தொன்று பேர் கைது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு மத்திய தொழிற்சங்கங்கள் ஐக்கிய விவசாய முன்னணி போராட்டம் நடத்தினர். சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவிலில் இருந்து மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி ரயில் நிலையம் வந்தனர். ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். ஆண்கள் முப்பது பேரும் பெண்கள் இருபத்தொன்று பேரும் மொத்தம் ஐம்பத்தொன்று பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் தனியார் மஹாலில் தங்க வைக்கப்பட்டனர்.
அல்லது வந்து எடப்பாடி இந்த மாதிரி விஷயம் கணக்கு பார்ப்பாங்க. அப்ப அனைவருடைய ஊதியத்தையும் குறைக்கிறதுங்கிறத வந்து மையமா வச்சிருக்காங்க. இந்த அடிப்படையில அடுத்து வந்து சட்டப்படி உரிமை உள்ள வேலை அந்த சொல்லதை நீக்கி இப்போ வந்து நூத்தி இருபத்தி நாள் வேலைன்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா எண்பது தொண்ணூறாயிரம் கோடி கொடுத்தது வந்து ஐம்பது நாளுக்கு கீழே உள்ள வேலை. இப்போ ஒதுக்கி இருக்கிறது அது எண்பதாயிரம் கோடி. இருபத்தி நாள் கொடுப்பாங்க. காவிகள்னு சொன்னா அவங்க கயவர்கள்னு நூத்தி இருபத்தி நாள் வேலை இல்லை, நாங்க வந்தா நூத்தி ஐம்பது நாள் வேலைங்கிறாரு. இவருக்கு என்ன கணக்கு தெரியுமா என்னன்னு கூட தெரியல அவருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான சூழல்ல ஏழைகளுக்கு துரோகம் இழைக்கப்படுறதுதான் இந்திய அரசியல் மாறி உள்ள சூழல்ல உழைக்கும் மக்கள் வந்து எதிர்த்து நிற்கணும், அரசியல்ல வந்து முன்னுக்கு வரணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் நடக்குமான்னு தெரியல, எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்சியை தங்களுக்கு வசதியா மாத்துவாங்க.
கைதாகி மண்டபத்தில் இருக்காங்க. நாம அப்படி போக முடியாது. நம்ம ஒரு தனியான போராட்டம் நடத்த முடியாது. நம்மளை கைது பண்ணி வச்சு அவங்க எத்தனை மணிக்கு விடுறாங்கன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கைதாகிறோம். காவல்துறை நம்ம கைது பண்ணியிருக்காங்க. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசி உயர்வதை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. ஆட்சியை விட்டு ஓடிவிடு என்று சொல்லி மறியல் போர்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.